Spotlight நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, ஏதோ வந்து ஒரு குட்டையை கலப்பிட்டு போன மாதிரி இருக்கு. அது அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க
சார். அமித்ஷாவினுடைய வேலை என்ன சொன்னா, இப்போ மூணு மாசத்துக்கு ஒருக்கா தமிழ்நாடு ஒடியாந்துறார். அவர் மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஏதாவது ஒரு காரணத்தை காமிச்சு காமிச்சு தமிழ்நாடு வர்றாரு. முதல்ல எடப்பாடியார் டெல்லி போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதுல அமித்ஷாவுக்கு அதுல திருப்தி படலன்னு நினைச்சு மறுபடியும் ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து எடப்பாடியார் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கி கூட்டணின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா எடப்பாடியார் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இடம் பெற்றாலும் அதிமுக எடப்பாடி தலைமையில தான் ஆட்சி அமைக்குன்னு சொல்லி ஆணித்தரமா சொன்னார். அதுக்கு இதுவரையிலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தரப்பிலிருந்து எந்த பதிலும் கிடையாது. நயினார் நாகேந்திரன் மாநில பாஜக தலைவரும் எந்த பதிலும் இல்லை, முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் எந்த பதிலும் சொல்லல. இந்த சூழ்நிலையில அமித்ஷா அவர்கள் கடந்த எட்டாம் தேதி மதுரையில மாநில மண்டல நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வர்றார். மாநில மண்டல நிர்வாகிகள் பாஜக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வர்றார். வர்ற சமயத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா, அந்த ஜனநாயக கூட்டணியில இருக்கு மதுரையில அவர் விமான நிலையத்துல வந்து இறங்கினப்போ எந்த ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் அவரை வந்து வரவேற்கலை. வரவேற்க போனதுல இந்த அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜும் ஆர் வி உதயகுமார் இந்த ரெண்டு பேரும் தான் போய் அவர் வரவேற்க போனாங்க. இது எடப்பாடி அவர்களுக்கு தெரிஞ்சு போனாங்களோ தெரியாத போனாங்களோ தெரியாது. ஆனா அந்த வரவேற்புக்கு இவங்க ரெண்டு பேரும் போனதை எடப்பாடி இதுவரையிலும் எந்த விதமான ஒரு கமெண்ட்டும் சொல்லலை. ஆனால் அடுத்த நாள் நடக்கக்கூடிய மதுரையில ஒத்தக்கடையில நடக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் கூட்டத்துல தமிழிசை சவுந்தரராஜன் தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரம்னு சொல்லி வீர வசனம், இன்னும் அந்த அந்த கெத்து குறையாம வசனம் போட்டுட்டு இருக்கிறார் அவரு. நயினார் நாகேந்திரனும் சொல்றாங்க, இந்த மாதிரி தமிழகத்துல வந்து நாங்க அடுத்த இடம் ஆட்சி பிடிப்போம்னு சொல்லி சொல்றாங்க. அண்ணாமலை சம்பந்தமே இல்லை. அவர் வந்து இலை பந்தியிலேயே உட்கார வேண்டாங்கிற ஏன்டா இலை போடு இல்லைங்கிற கணக்கா அவரு ஸ்டேஜில் ஏறி உட்கார்றாரு. உட்கார்றதுக்கு முன்னாடி இந்த அரசியல ஸ்டென்ட் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அண்ணாமலை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார். என்ன பண்ணாருன்னு சொன்னா, கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரா வந்து உட்கார்றாங்க. அப்ப உட்கார்றப்போ அண்ணாமலை வந்து ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு வர்றப்போ ஏற்கனவே அண்ணாமலை வந்து உட்காரார் அப்படின்னு சொல்லி மைக்கில் சொன்னோன்னையும் கூட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் விசில் பறக்குது. அந்த களத்துல போட்டிருக்கிற மப்ளர் எடுத்து விசிறாங்க. இதெல்லாம் அண்ணாமலையுடைய செட்டப்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை வந்து பாஜகவில் என்ன சாதிச்சாருங்கிறத தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றப்ப கம்முன்னு இருக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் பேச சொல்றப்ப கம்முன்னு இருக்கிறாங்க. அண்ணாமலை சொல்றப்ப அந்த இடத்துல ஒரு சூப்பர் ஹீரோவா காமிக்கிறங்கிற மாதிரி ஒரு செட்டப்போட வந்து உட்கார்றாரு அவரு. உட்கார்ந்துதான் அந்த விசிலு, அந்த துண்டை எடுத்து விசுறது, இதெல்லாம் அண்ணாமலைக்காக அண்ணாமலைக்காக ஏற்படுத்தப்பட்டதான். நானும் ரவுடிதான்னு காமிக்கிறதுக்கு, நானும் ஜெயிலுக்கு போறேன்னு காமிக்கிறதுக்கு, நானும் பாஜகவில் இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேண்டிதான் அண்ணாமலை அந்த இடத்துல நடந்துகிட்டார். அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவி போனோடனே அடுத்த பதவி பாரதிய ஜனதாவில் ஏதாவது ஒரு பதவி தேசிய அளவிலேயோ இல்ல தமிழ்நாடு லெவலையோ கொடுத்திருந்தா பாரதிய ஜனதா உங்களை கருணையோட கரிசனையோட பார்க்குன்னு சொல்லி சொல்லலாம். இதுவரையிலும் எதுவுமே இல்லை. நீங்க தான் நாட்டுல எங்க ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா முந்திரி கட்டையாட ஓடி போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் உத்தரவு போடுறது கிடையாது, நீங்களே தான் மாநில தலைவர் மாற நிகழ்ச்சிக்கு ஓடி ஓடி பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த ஒரு பக்கம் விடுங்க. அமித்ஷா மேடையில பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்றாங்க. அவர் ஹிந்தியில தான் மொழிபெயர்த்து பேசிட்டு போறாரு, தமிழ் மொழியாக்கம் பண்றாங்க. ஆனா இதுவரையிலும் காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்களெல்லாம், காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வருவாங்க. தலைவர்கள் வந்தாக்கா உங்களுக்கு இந்திரா காந்தி வருவாங்க, ராஜீவ்காந்தி வருவாங்க, எல்லாரும் ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள், ஹிந்தியில பேச மாட்டாங்க. ஆங்கிலத்துல பேசுறத மொழிபெயர்த்து சொல்லுவாங்க. தமிழ்நாடு ஹிந்தி வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ நீங்க எனக்கு ஹிந்தி தான் சொல்லி உயர்த்தி பேசினீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே நீங்க. காங்கிரசுடைய தலைவர் மக்களை நீங்க ஒப்பிட்டு பாருங்கள். யாரு வந்தாலும் ஆங்கிலத்தில் பேசுறப்ப மொழிபெயர்ப்பால தமிழ்ல பேசி சொன்னாரு. இந்த அமித்ஷா வந்தா மட்டும்தான் ஏன் உங்களுக்கு ஆங்கில அறிவு இல்லையா? இருக்கிறப்ப நீங்க ஆங்கிலத்தில் பேசிட்டு போங்களே. இங்கதான் தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி வேண்டான்னு சொல்லி ஒரு கட்சி தீவிரமா உங்களை எதிர்த்துக்கிட்டு இருக்குதுல்ல, அப்ப நீங்க வந்து ஹிந்தியை மறைமுகமா பூத்துறீங்க. நீங்க சொன்னதுல என்ன உட்கார்ந்து இருக்கும் பாஜக காரனுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க ஹிந்தியில சொன்னீங்க, கொஞ்சம் பேர் ஹிந்தி படிச்சிருப்பான், நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டான். நீங்க சொன்ன தமிழ் மொழியாக்கம் மொழியாக்கத்தை நீங்க சொல்ற வார்த்தையை மிகப்படுத்தி கூட அவங்க சொல்லியிருக்கலாம். இந்த சூழ்நிலையில நீங்க வந்து ஒரு பவர் இருக்குன்னு சொல்லி அமித்ஷா பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க எப்ப தமிழ்நாடு வந்தாலும் உங்களுக்கு தமிழ்நாட்டை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்க ஆட்சி அமைக்குன்னு சொல்றீங்க. நீங்க இப்படியே பேசிக்கிட்டு போனீங்கன்னாக்கா இருபத்தாறு தேர்தல்ல உங்களுக்கு மொட்டை அடிச்சு மூணு ராமன் தான் மக்கள் போட்டு விடுவாங்க. ஏன்னா அண்ணா திமுகங்கிறது வலுவான கட்சி. அண்ணா திமுகவுக்கு உங்க தயவு தேவையில்லை.
அதிமுகவுடைய தயவு தான் உங்களுக்கு தேவை. ஆனா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொன்னீங்கன்னா எந்த ஜனநாயக கூட்டணி கட்சிக்கான மேடையில் வச்சு பேசுனீங்க? நீங்க ஒரு கட்சிக்காரன் வரல. அந்த புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் வந்தாரா, இல்ல பாரிவேந்தன் வந்தார்களா, ஜான் பாண்டியன் வந்தாரா? யாருமே அந்த கூட்டத்துக்கு வரல. ஆனா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க அது சொல்றக்கூடிய கருத்தை தமிழ்நாட்டு மக்கள் உங்களை உன்னி பார்த்தா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து பசுத்தோல் போர்த்திய புலிங்கிறது இன்னும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் தெரியா பேர்த்துக்கு தெரியாம இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல குஜராத்ல மோடி வந்து முதலமைச்சரா இருக்கிறப்ப நீங்க உள்துறை அமைச்சரா இருந்தீங்க. உள்துறை அமைச்சரா இருக்கிறப்ப ஒரு பெண் உளவு பார்த்தான்னு சொல்லி அந்த இள நீங்க ஒரு ஒரு வழக்குல சிக்கி இருந்தீங்க. அதுக்கு பின்னால காவல்துறையை தூண்டி விட்டு தகராறு பண்ணி ஒரு குஜராத்ல பெரிய கலவரம் நடந்தது. அந்த கலவரம் நடக்கிறப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, குஜராத்துக்குள்ள அமித்ஷா இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டு போடங்கிறத நீங்க குஜராத் விட்டு போட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு ஓடுனீங்க. இந்த கதையை தமிழ்நாட்டு மக்களை மறந்துட்டான்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்க? நீங்க எதுக்காக இன்னும் அந்த ஆர்டர் வந்து ரிவோக் ஆகலன்னு நினைக்கிறேன். குஜராத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிறது அப்படியே தான் இருக்குதுன்னு என்னுடைய கருத்தானா, அது குஜராத்துக்குள்ள வந்து மறுபடியும் வரலாம்னு சொல்லி உத்தரவு போட்டதா என்னுடைய நாலேஜுக்கெல்லாம் மக்களுடைய நாலேஜுக்கு வரல. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அங்க உள்துறை அமைச்சரா இருக்கிறப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்ட ஒரு கேஸுக்கு உங்களுக்கு எப்ப ஜாமீன் கிடைக்குது? ரெண்டாயிரத்தி பத்துல தான் உங்களுக்கு ஜாமீன் கிடைக்குது. அங்க சொராப் கான் ஒரு தீ ஒரு முஸ்லீம் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவருடைய இனத்துக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க, அந்த சொராப் கான் வந்து லஷ்கர் இ தொய்பாவோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவனை ஒரு போலி என்கவுண்டர் நடத்தி அவனை கொலை பண்ணீங்க நீங்க. அவனுடைய மனைவி சௌமியா பிபி அந்த அம்மாவை என்ன பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அந்த அம்மாவை கால் அடிச்சுட்டீங்க நீங்க. கடைசியா அந்த அம்மா ஏதோ ஒரு கொலை கொட்டி செத்து போச்சுன்னு சொல்லி அந்த அம்மாவையும் ஒரு பிரச்சனை எல்லாம் முடிச்சு விட்டுட்டீங்க. அதுக்கு பின்னால அந்த சுராப் கானுடைய வலது கையா இருந்தக்கூடிய துளசிராம்ங்கிற ஒருத்தரை நீங்க போலி என்கவுண்டர் நடத்தி சுட்டு கொண்டீங்க. இதையெல்லாம் வச்சுதான் உங்களை குஜராத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தீங்க. அதுக்கு பின்னாலதான் உத்தரப்பிரதேசத்துல வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதம மந்திரியா வாஜ்பாய் இவர் தேர்ந்தெடுத்ததுக்கு பின்னாலதான் வாஜ்பாய்க்கு நீங்க ஆதரவா இருந்தீங்க ஒரு காலத்துல. அதுக்கு பின்னால மோடிக்கு ஆதரவா போயிட்டீங்க. அப்ப உங்களை உள்துறை அமைச்சரா போட்டாங்க. அப்ப வந்து உத்தரப்பிரதேசத்துல எழுபத்தஞ்சு தொகுதி கைப்பற்றி கொடுத்தங்கிறதுக்கு நீங்க பெரிய கிங்குனுங்க மாதிரி சொல்றீங்க. இப்ப என்ன சொல்லி சொல்றாங்கன்னா, அமித்ஷா எந்த ஒரு மாநிலத்துல போய் கால் வைக்கிறாரோ அந்த மாநிலம் அமித்ஷா காலுக்கு கீழே வருங்கிறார். நீங்க கிரேக்க பேரரசனுடைய போர்ப்படை தளபதி இருந்தான அலெக்சாண்டர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா நீங்க?
ஒடிசாவுல போய் நீங்க ஆட்சி பிடிச்சீங்க, டெல்லியில போய் ஒரு இந்த மதுபான ஊழலை வச்சு ஆட்சி பிடிச்சீங்க நீங்க, பீகார்ல அப்படித்தான் பண்ணீங்க நீங்க, மகாராஷ்டிரால அப்படித்தான் பண்ணீங்க, ஏக்நாத் ஷிண்டேவை ஒழிச்சீங்க. நீங்க எந்த கட்சி உங்களோட சேரவனை ஒழிக்காம இருந்திருக்கிறீங்க நீங்க. இப்பேற்பட்ட ஒரு நல்லவர் தமிழ்நாட்டுல வந்து நாங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிடிப்போம்னு சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அந்த கனவு என்றைக்கும் நடைபெறாது. இப்போ ஒரு எதிர்ப்பு நீங்க பேசுனதுக்கு தமிழ்நாட்டுல கிளம்பி இருக்குது. அந்த எதிர்ப்பு பேசுனது அண்ணா திமுக முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ற சிங்கம் உங்களை எதிர்த்து பேசி இருக்குது. ஆனா இதை யார் யார் எதிர்த்து பேசியிருக்கணும்னு சொல்லி சொன்னா, அண்ணா திமுக ஆட்சியில உள்துறை அமைச்சராக இருந்தார் இல்லைங்களா வேலுமணி பேசியிருக்கணும், மதுவிலக்கு ஆய தீர்வை இருக்கக்கூடிய தங்கமணி பேசியிருக்கணும், இந்த மாதிரி பேசியிருக்கணும். எடப்பாடி மீது ஒரு பதில் சொல்லி இருக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்க ஆட்சிக்கு ஒத்துக்க மாட்டோம், அண்ணா திமுக தலைமையில ஆட்சி நடக்கணும்னு சொல்லி அண்ணா இவரும் சொல்லி இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கணும். ஒரு ராஜேந்திர பாலாஜி பத்தி போட்டுட்டார். இனிமேல் அந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் விஸ்வரூபம் எடுக்கும். கண்டிப்பா விஸ்வரூபம் எடுத்து எல்லாம் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னால அண்ணா திமுக உங்களுடைய உறவை துண்டித்துக் கொள்ளும். இது கண்டிப்பா நடக்கும். அண்ணா திமுக தனிப்பட்ட முறையில் நின்னாவே இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவள ஆட்சி நடத்தி எல்லாரும் ஓட்டு போடுற அண்ணா திமுக இருக்கிறாங்க. அதனால இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு தடவையும் வர்றப்ப வர்றப்ப பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா துண்டிக்கப்படும், அண்ணா திமுக உறவு துண்டிக்கப்படும், கூட்டணி துண்டிக்கப்படும். நீங்க மறுபடியும் மதுரையில வந்து முருக பக்தர்கள் மாநாடு போறோம்னு சொல்லிங்க நீங்க. ஏன் ஐயப்பன் பக்தர் மாநாடு இல்லையா? ராமர் பக்தர் மாநாடு இல்லையா? விநாயகர் பக்தர் மாநாடு இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச கடவுள் வந்து வடநாட்டுல விநாயகர் தானே, உங்களுக்கு பிடிச்ச ராமர் தானே, ராமருக்கு தானே நீங்க அத்வானிங்கிறது ரத யாத்திரை போய் உத்தரப்பிரதேசத்துல போய் அங்க இருக்கிற அந்த பாபர் மசூதி இடிக்க போனாரு. நீங்க ராமர் மாநாடு நடத்த வேண்டியதானே, ஏன் முருகனை மாநாடு நடத்திட்டு உட்காந்துருக்கிறீங்க? முருகனுடைய மாநாடு நடத்துறதுக்கு தகுதி படிச்ச ஒரே ஆள் செந்தமிழர் சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு தான். அவருக்கு ஒருத்தருக்கு தானே மாநாடு நடத்துறதுக்கு தகுதி இருக்குது. அவர் தானுங்க முருகன். என் முருகன் முப்பாட்டம் முப்பாட்டம்னு சொல்லி சொல்லி முருகனை எடுத்து வச்சு பேசினது அவர் தான். இப்ப என்ன புதுசா நீங்க வந்து எல் முருகன் என்ன பண்ணாரு? வேல் யாத்திரை தான் நடத்தினார். அந்த வேல் வந்து ராமருக்கு இருந்திருக்கலாம், முருகனுக்கும் இருந்திருக்கலாம். நீங்க பொத்தாம்பதிக்க வேல் யாத்திரை நடத்தினாங்க. அண்ணாமலை எம்மன் எம்மக்கள் யாத்திரை நடத்தினாரு. நீங்க என்ன புதுசா வந்து முருகருக்குன்னு மாநாடு நடத்துறீங்க? அப்புறம் கடைசியில் முருகர் வச்சிருக்கிறாரு ஒரு பக்கம் கோடியில சேவலுக்குன்னு ஒரு மாநாடு நடத்துவீங்களா நீங்க?
யார முட்டாளாக்க பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல வந்து நீங்க அடுத்து இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முருகர் மாநாடு நடத்துன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த மாநாடு உங்க கட்சிக்காரனுக்கு தான் நடத்தப்பட்டதா இருக்குமோ இல்லையா, தமிழ்நாடு மக்களுக்கு நடத்தப்பட்டதா இருக்காரு. முருகனை பத்தி தமிழ்நாடு மக்கள் நன்றாக அறிவார்கள். ஏன்னு சொன்னா அப்பம் பண்ணின தப்புக்காக வேண்டி முருகன் பழனிமலையில போய் கோவிச்சுக்கிட்டு உட்கார்ந்தவர் மறுபடியும் சமாதானப்படுத்தி கூட்டி வந்தாங்க. அந்த மாதிரி நீங்க முருகனை தூக்கி வச்சுட்டு பேசினீங்கன்னா தப்ப கண்டிக்கிற மாதிரி தமிழ்நாடு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை கண்டிச்சு உங்க கூட்டணியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நிச்சயமா விட மாட்டாங்க. இது நிச்சயம் நடக்கும். அமித்ஷா அவர்கள் வந்து வீர சூர புலின்னு சொல்லி உங்க கட்சிக்காரர் தான் பேசிட்டு இருக்கணும். ஆனா தமிழ்நாடு மக்கள் என்றைக்கும் ஏமாற தயாராக இல்லை. இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி மூலம் பத்தி போட்ட அந்த நெருப்பு தமிழ்நாடு முழுக்க கூடி சீக்கிரத்துல பரவும். பரபரப்போ உங்க உங்களோடு இருக்கிற கூட்டணி கட்சி சிதறண்டு போகும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு வருகின்ற காலங்களில் நீங்கள் அமைதியாக இருந்தால் மக்கள் உங்களை பற்றி யோசிப்பார்கள், சிந்திப்பார்கள். இல்லை என்றால் உங்களுடைய முடிவு, மக்கள் எடுக்கின்ற முடிவு உங்களுக்கு ஆபத்தாக முடியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.